ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி ஜெயஸ்ரீ. இன்றைய காணொளியில் அவனா இவன் என்ற தலைப்பில் ஒரு சிறிய கதை பார்ப்போமா? இத்தாலி நாட்டை சேர்ந்த ஒரு ஓவியன். அவன் கிறிஸ்தவ மார்க்கத்தைச் சேர்ந்தவன். உலகமெல்லாம் கிறிஸ்தவ மதம் பரவ வேண்டும், அதன் மூலம் ஓவியக்கலை பரவ வேண்டும் என்ற எண்ணத்தில் இயேசுநாதரின் வாழ்க்கை வரலாற்று நிகழ்ச்சிகளை எல்லாம் ஓவியமாக வரைந்தான். பலவற்றை ஓவியமாக்கிய பிறகு இயேசுநாதருடைய அந்த அருளொழுகும் கண்கள், அன்பு ததும்பும் முகம் குழந்தை பருவத்தில் எப்படி இருக்கும் என்பதை வரைய வேண்டும் என்ற ஆவல் உண்டாயிற்று. பல குழந்தைகள் முகத்தை பார்த்தான். எந்த குழந்தையினுடைய முகமும் இயேசுநாதர் குழந்தையாக இருந்தபோது எப்படி இருந்திருப்பார் என்று நினைத்த அந்த ஓவியனின் மனதின் கற்பனைக்கு ஏற்றபடி அமையவில்லை. கடைசியில் ஒரு ஏழையினுடைய வீட்டில் தவழ்ந்து கொண்டிருந்த குழந்தையை பார்த்தான். இயேசுநாதர் பெரியவரான பிறகு அவர் கண்களிலே ஒளியிட்ட அருளொழுகும் தன்மை அந்த குழந்தையின் முகத்தில் இருந்தது. அதை பார்த்து வரைந்தான், திருப்தி அடைந்தான். கடைசியில் ஒரே ஒரு படம் மட்டும் அவனுக்கு கிடைக்கவில்லை. இயேசுநாதரை காட்டி கொடுத்த யூதாஸ் என்பவனை பற்றி படம் வரைய நினைத்தான். அது கிடைக்கவே இல்லை. யாரை பார்த்தாலும் யூதாசனுடைய முகம் வரவில்லை. கொலைகாரனை கொண்டு வந்து காட்டினார்கள். கண்களிலே குரூரம் இருக்கிறது. யூதாசின் கண்களிலே உள்ள குரூரம் வருவதில்லை. ஆகையினால் அந்த முகம் யூதாசுக்கு ஏற்றதில்லை என்று அனுப்பிவிட்டான். கடைசியில் மெலிந்து போய் பசி நிறைந்த கண்களோடு பார்வையிலே வெறுப்பு கக்கக்கூடிய ஒரு எளியவன் வந்தான். அவனை பார்த்த உடனே யூதாஸ் படத்துக்கு ஏற்றவன் நீதான் வா என்று உட்கார வைத்து அவனை வரைந்து இதுதான் யூதாஸ் என்று கிறிஸ்தவ நூலுக்கு ஒரு நல்ல ஓவியத்தை முடித்தான். ஓவியம் வரைந்து முடித்த பிறகு யூதாஸ் ஓவியத்திற்காக உட்கார்ந்தவன் ஓவியனை பார்த்து, என்னை தெரிகிறதா உனக்கு என்றான். இல்லையப்பா, தெரியவில்லை. ஆனால் உன்னை போல ஒரு ஆள் வேண்டும் என்று நான் சுற்றாத இடமில்லை, தேடாத ஆள் இல்லை, கேட்காத நேரமில்லை. நல்ல வேளை நீ கிடைத்தாய். இன்னமும் தெரியவில்லையா என்றான் அவன். இல்லையே என்றான் ஓவியன். யூதாசுக்கு ஏற்றவன் என்று நீ என்னை படம் எழுதியிருக்கின்றாய். இன்றைய தினம் நான் தான் உன்னுடைய குழந்தை கிறிஸ்துவாக இருந்தவன். குழந்தையாக இருந்தபோது இப்போ பெரியவனாகிவிட்ட பிறகு யூதாஸ் போல ஆகிவிட்டேன் என்றானாம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.